Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீராமரின் ஏகபத்தினி விரதத்தை சோதித்த நடன பெண்ணின் கதையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை ராமரை பார்ப்பதற்காக நடனக்கலையில் தேர்ந்த பெண் ஒருத்தி அவரது அவைக்கு வந்திருந்தாள். அவள் தன் நடனத்தை அரசவையில் அரங்கேற்ற அனுமதி தரும்படி ராமரிடம் கேட்டாள். எவர் கேட்டும் இல்லை என்று சொல்லாத ராமபிரானும் அந்த நடனப்பெண் தன் அவையில் நடனம் புரிய அனுமதி தந்தார். அந்த பெண்ணும் தான் கற்ற கலையின் திறமையை காட்ட கிடைத்த சிறந்த வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டாள். அவளது நடனம் அனைவரும் மெச்சும்படியாக இருந்தது. இளமை ததும்பும் அழகும் கண்களாலும் கைகளாலும் காட்டும் அபிநயமும் நடனத்திற்கு மெருகூட்டும் விதமாக அமைந்தது. கலைக்கு அதிபதியான கடவுளே நேரில் வந்து நடனம் புரிவது போல இருந்தது அந்த பெண்ணின் நடனம். அவையில் கூடியிருந்த அனைவரும் நடனத்தை மெய்மறந்து ரசித்தனர். மனத்துயரத்துடன் இருந்த ராமருக்கும் அந்த நடனம் அமைதியை கொடுத்தது. நடனம் முடிந்ததும் அவையில் எழுந்த கரவொலி பிரம்மாண்ட ஒளியை ஏற்படுத்தியது. அந்த பெண்ணுக்கு விலையுயர்ந்த பொன்னாலான ஆபரணங்களை பரிசாக வழங்கினார் ராமர். ஆனால் அதனை பெற்றுக்கொள்ள அந்த நடன பெண் மறுத்துவிட்டாள். அவையோரும் ஏன் ராமரும் கூட இதை கண்டு வியக்கவே செய்தார்கள். பொன் பிடிக்காத பெண் உலகில் உண்டா என்ன? நடனத்தால் என்னையும் அவையோரையும் மகிழச் செய்த பெண்ணே, இந்த பரிசு உனக்கு வேண்டாமா? அல்லது இது போதவில்லையா? வேறு என்ன வேண்டுமானாலும் நீ கேட்டு பெற்றுக்கொள் என்றார் ராமர். அதற்கு அந்த பெண், அரசே, நான் என்ன கேட்டாலும் தருவீர்களா என்று கேட்டார். கேட்பவர்களுக்கு இல்லை என்று என் நாடு என்றும் சொன்னதில்லை. எனவே கூச்சம் எதுவும் இல்லாமல் தாராளமாக நீ எதை வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம், நான் தருகிறேன் என்று சொன்னார் ராமர். சொல் தவறாத ஸ்ரீ ராமபிரான் சொன்னவுடன், அரசே, நீங்கள் சிறந்த வள்ளல் தன்மை கொண்டவர், சொல்வாக்கு தவறாதவர் என்பதை அறிந்துதான் நான் இங்கு வந்தேன். உங்களைப் போன்ற அழகும் அறிவும் அன்பும் பரிவும் வீரமும் வெற்றியும் நிறைந்த ஒரு மகனை எனக்கு தாங்கள் தந்தருள வேண்டும் என்றாள் அந்த நடனப்பெண். அவையினர் அதிர்ச்சியடைந்து மறுகணம் சிந்தனையில் ஆழ்ந்தனர். சீதையை தவிர மற்றொரு பெண்ணை தன் மனத்தாலும் நினைத்திடாதவர் ஸ்ரீராமர். இப்போது இந்த பெண்ணுக்கு அவரை போன்றதொரு மகனை கொடுக்க வேண்டுமானால் அவளை மணந்துதானே ஆக வேண்டும். இல்லையெனில் எப்படி ஒரு மகனை பரிசாக தர முடியும்?
சிக்கலில் மாட்டிக்கொண்டாரே அரசர் என்று கூடியிருந்த அனைவரும் வாதிட்டு கொண்டிருந்தனர். ஆனால் ராமரின் முகத்தில் எவ்வித சலனமும் இல்லை, மாற்றமும் இல்லை. அவர் முகம் தெளிந்த நீரோடையைப் போல் புதிதாக பூத்த மலர் போல பொலிவுடன் காணப்பட்டது. அரியணை விட்டு கீழே இறங்கிய ராமர் நடனப்பெண்ணின் அருகில் சென்றார். ஒரு மகனை பெற்றெடுப்பது என்றால் அதற்கு ஓர் ஆண்டாவது ஆகும். அவ்வளவு தாமதம் செய்வானேன்? என்னை போன்ற மகன்தானே வேண்டும். இங்கேயே இப்போதே என்னையே தாங்கள் மகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் தாயே என்று கூறி அவள் முன்பாக மண்டியிட்டு அமர்ந்தார் ராமர். நடனப்பெண் அதிர்ந்து போனாள். அவள் மட்டுமா, அந்த நாடும் அதிர்ந்து போனது. அரசே, மனைவியை தவிர வேறு பெண்ணை மனதாலும் நினைக்காத உங்கள் விரதத்தை சோதிப்பதற்காகவே இது போன்ற ஒரு வரத்தை நான் கேட்டேன். நீங்கள் வென்றுவிட்டீர்கள். நான் அறியாமையால் செய்த தவறை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று கூறி ராமரின் கால்களில் விழுந்த நடனப்பெண் அவரிடம் விடைபெற்று திரும்பினாள். இது போன்ற ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.